யாரையும் காணோம். ஐயோ, குளிக்கிறான்னு நினைக்கிறேன். கரெக்டா தான் வந்திருக்கோம். இன்னைக்கு எப்படியாவது ஷோ பாத்திர வேண்டியதுதான். ஆஹா, அதிர்ஷ்டக்காரன்டா நீ. ஐயோ, வந்துட்டா வந்துட்டா.
இந்த ஆசைகள் எல்லாம்.
சரியா தெரியலையே. ஐயோ,
ஷீதல்.
வந்துட்டான்.
ஹாய் ஆகாஷ்.
ஹாய். யாராவது ஃபோன் பண்ணாங்களா?
ஆஃபீஸ்லேருந்து கிரி ஃபோன் பண்ணாரு.
ஓ, ஓகே.
டீ வேணுமா?
இல்லை வேண்டாம்.
டிஃபன் ரெடி பண்ணட்டுமா?
இல்லை, ரொம்ப டயர்டா இருக்கு. போய் குளிச்சுட்டு முதல்ல ரெஸ்ட் எடுக்கணும்.
ஐயோ,
ஓகே.
இது சாக்ஸா சாக்கடையான்னு தெரியலையே. இந்த நாத்தம் நாறுது. அப்பா, டைம் சரியில்லை. எஸ்கேப் ஆயிடு. ஐயோ,
விவஸ்தை கிட்ட மனுஷன் போற வர இடத்த சொல்லிட்டு போனாதானே.
என் பொண்டாட்டி இங்கதான் வரா. மாட்டினா தொலைஞ்சோம். எஸ்கேப்.
ஹலோ திவ்யா, வாங்க.
ஹாய், என் வீட்டுக்காரர் இங்க வந்தாரா?
இல்லையே, அவர் இங்க வரலையே. நீங்க உள்ள வாங்க.
இல்ல இல்ல, நான் உள்ள வரல. ஷாப்பிங் போக இவரை கூட்டிட்டு போலான்னு பார்த்தா இந்த மனுஷனை காணோம்.
ஓ
பரவாயில்ல இருக்கட்டும், அவர் வாச கடையில இருக்காரான்னு நான் பாக்குறேன்.
ஓகே, பாய்.
பாய்.
ஷீதல், என்னோட ஆஃபீஸ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பாத்தியா?
என்னங்க? எனக்கு தெரியாதே, நான் அதை பார்க்கலையே.
ஐயோ, ஐயோ, ஐயோ,
ஆகாஷ், எனக்கு ஷாப்பிங் பண்ண வேண்டியிருக்கு, போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்.
ஆ சரி, அப்படின்னா நீ கதவை பூட்டிட்டு போ.
ம், ஓகே, பாய்.
நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியிருக்கு. பாய்.
ஐயோ அம்மா, ஒரே பூத்தொட்டியா வச்சிருக்காளே. நம்ம நேரம் சரியில்லை. வந்துரு வந்துரு. இதுவும் சதிப்படுதா? முடிஞ்சு போச்சு. திறந்துடே. ஆ ஆ, ஆ, ஆ. அடுத்தவன் பொண்டாட்டி ஆட்டைய போடலான்னு வந்தா என் தலை ஓட்டை ஆயிடுச்சே. ஆமா.